யாரும் நல்லா இருக்கணுங்கிறதுலாம் ரெண்டாவது, நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்கணும். Praise God. சொல்லுங்க, அவங்க நல்லா இருக்கணும், இவங்க நல்லா இருக்கணும். அந்த ஏரியாவுக்கே தயவு செஞ்சு போவாதீங்க, நாம் ஒன்றா இருக்கணும். கொஞ்சம் சொல்லுங்களேன், அவங்க நல்லா இருக்கணும், இவங்க நல்லா இருக்கணும். இதை நாம் செய்ய மாட்டேன், ஒன்றை செய்வேன், நாங்கள் ஒன்றா இருக்கணும், இவங்க நல்லா இருக்கணும். மூணு பேரை வச்சா தான் நல்லா இருக்கும். ஏன்னா தனியாள் பிரச்சனை இல்லை, ரெண்டாவது ஆளும் பிரச்சனை இல்லை, மூணாவது ஆள் தான். அதனால் ஆ சொல்லுங்கள், அப்படி பார்த்து சொல்லுங்க, இவங்க நல்லா இருக்கணும், இவங்க நல்லா இருக்கணும். இதை நினைக்காதீங்க, நல்லாவே இருக்க முடியாது. இவங்கெல்லாம் ஒன்னா ஏ கையை போடுங்க அந்த பத்தியெல்லாம் இந்த இப்படித்தான் வரும் பாருங்க. இந்த ஒரு மனம் இப்படித்தான் என்ன செய்யுது, ஒன்னா என்ன செய்யணும்? ஆ கையை தட்டுங்க. உண்மையிலே சொல்கிறாங்க, நீங்கள் இன்னொருத்தர் நல்லா இருக்குன்னு நினச்சி அவங்க ஆசீர்வதிக்கப்படுவதை விட நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்குன்னு நினைக்கிறதுல எனக்கு வசனத்தின் மேலே நம்பிக்கை இருக்குது. அங்கே ஜீவனும் இருக்கும், அங்கே ஆசீர்வாதமும் இருக்கும். ஸோ ஏன் தரிசனம்? இது நம்ம எல்லாரும் ஒன்றா என்ன பண்ணணும் சொல்லுங்களேன்? ஒன்றா இருக்கணும், மண்ணா பெறக்கூடாது, பொண்ணா இருக்கணும், ஒன்றா இருக்கணும், மண்ணா பெறக்கூடாது. சொல்லுங்க, நம்ம மண்ணா பெறக்கூடாது. சும்மா சொல்லுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. மண்ணா பெறக்கூடாது, ஒன்றா இருக்கணும், பொண்ணா இருக்கணும். ஒரு பாட்டு அடிக்கடி பாடுவோம் தெரியுமா? பொய்யான வாழ்வையே மெய்யாக மாற்றினீர், மண்ணான என்னையே பொன்னாக மாற்றி. எல்லா வாய்களை திறந்து, பொய்யான வாழ்வையே மெய்யாக மாற்றினீர், மண்ணான
என்னையே பொன்னாக மாற்றினீர்.
உங்க பிரசன்னத்தில்
சிறகில்லாமல் பறக்கிறேன்,
உங்க சமூகத்தில்
குறைவில்லாமல் வாழ்கிறேன்.
உங்க பிரசன்னத்தில் சீரகில்லாமல் ரேன், உங்க சமூகத்தில்
பறக்கிறேன், குறைவில்லாமல் வாழ்கிறேன்.
ஹல்லேலூயா. தேயில சீனியை பார்த்து சொல்லுது, நீ டீயா இருக்கணும். சொல்லு. நீ தண்ணியை பார்த்து சொல்லுது, நீ டீயா இருக்கணும். உடனே தண்ணி சீனியை பார்த்து சொல்லுது, தேயிலையை பார்த்து சொல்லுது, நீ டீயா இருக்கணும். ஒன்று ஒன்று ஒன்றை பார்த்து என்ன சொல்லுது? டீயா இருக்கணும், டீயா இருக்கணும், டீயா இருக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சீனி சீனியாக தான் இருக்கு, தேயிலை தேயிலையாக தான் இருக்கு, மண்ணு மண்ணாத்தான், பால் பாலாத்தான். ஒன்று சொல்கிறேன், நீங்கள் இப்படியே ஐயாயிரம் வருஷம் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் பாலாத்தான் இருப்பீங்க.
சீனியா ஆ சொல்லுமா, சீனியா தான் இருப்ப, தேயிலையா தான் இருப்ப, தண்ணியா தான் இருப்ப, பாலா தான் இருப்ப, மண்ணா தான் இருப்ப. ஆனா என்றைக்கு ஒரு பாத்திரத்துக்குள்ள நீங்க எல்லாரும் சேர்ந்து வர்றீங்களோ அன்றைக்கு ஓ பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமாய் நீங்க ஒன்னா இருந்துருங்க. அப்புறம் ஆவியானவர் என்ன பண்ண தொடர்ந்து அப்படியே சூடு, ஆவியான சூடுபடுத்திட்டே இருப்பார். வசனத்தை கொண்டு ஆவியை கொண்டு உங்களை சூடுபடுத்திட்டே இருப்பார். சூடு ஆக ஆக ஒரு ஆவி அப்படியே என்ன செய்யும்? Praise God. எப்படி? இதுதான் தேவ திட்டம். ஒரு மூணு மாசத்துக்கு இதை பிராக்டிஸ் பண்ணுவோமா? ஆ யாருக்காவது ஜெபம் பண்ணும்போது அவங்க எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், அப்படி ஜெபம் பண்ணாம, ஆண்டவரே நாங்கெல்லாம் ஒன்னா இருக்கணும் ஆண்டவரே, ஒன்னா இருக்கணும் ஆண்டவரே. ஏசப்பா பண்ண ஜெபத்துல மிகப்பெரிய ஜெபம் யோவான் பதினேழுல சொன்னாரு, நாம் ஒன்றாய் இருப்பதைப் போல இவர்களும் நம்மில் ஒன்றாய். Praise God. So அந்த இடத்துல வரும்போது நாம் மனதளவில் ஒன்னா இருந்து மிகப்பெரிய காரியங்களை என்ன பண்ணுவோம்? சாதிப்போம்.